சன் டிவில மலர் சீரியல விட்டு திடீர் நடிகை பிரீத்தி சர்மா அவர்கள் விலகுனது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா உருவாக்கிருக்கு அது மட்டும் இல்லாம ஏன் விலகுனாங்க என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாம் சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இப்படி இருக்கும் போது இப்போ அவங்க ஏன் விலகுனாங்க அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா பார்வதி கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை சுனிதா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க அதை பத்தி இந்த வீடியோல தெளிவா பாக்கலாம் சன் டிவில ஒளிபரப்பு பாயிட்டு வந்துட்டு இருக்கிற ஹிட் சீரியல்ல ஒண்ணுதான் மலர் சீரியல் இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியிலையும் டிஆர்பி ரேட்டிங் வைஸ்லயும் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல்ல மலர் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை பிரீத்தி சர்மா அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு இப்ப விளையிட்டாங்க நல்லா போயிட்டு இருந்த சீரியலை விட்டு ஏன் விலகுனாங்க அப்படின்னு பல பேர் குழப்பத்துல இருந்துட்டு இருக்கு இந்த நிலையில இத பத்தி பார்வதி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற நடிகை சுனிதா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா பிரீத்தி சீரியல்ல மட்டும் இல்லாம நிச்சயத்திலயும் ரொம்ப நல்ல கேரக்டர் எனக்கு சீரியல்ல மட்டும் அவ இல்ல நிஜத்திலையும் நாங்க உண்மையான அக்கா தங்கச்சி மாதிரி தான் பழகுவோம் செட்டு முழுக்க ஒரே அழப்பறையா தான் இருக்கும் நான் லேட்டா தான் பார்வதி கேரக்டர்ல நடிக்க வந்தேன் செட்ல தான் கனெக்ட் ஆனேன் அவங்க பண்ற பல விஷயங்கள் பார்த்து நான் ரொம்ப பிரமிப்பாயிருக்கேன் ஆனா அவங்க சீரியலை விட்டு போக காரணம் அன்னைக்கு நடந்த சில மனஸ்தாபங்கள் மட்டும்தான் மேலும் சீரியல்ல நடிக்கும் போது சில விஷயங்கள் விருப்பம் இல்லைனாலும் பண்ற மாதிரியான சூழ்நிலை வரும் அந்த மாதிரி தான் பிரீத்திக்கு நடந்தது சில விஷயங்கள்

சிக்ஸ்டி சேனல் மார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்